Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் இதயா காலேஜுங்க. இந்த இதயா காலேஜிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற 3 BHK house. இப்போ தான் மொதல் தட்டம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு டியூப்ளெக்ஸு 3 BHK ஹவுஸுங்க. இதுதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூ அண்ட் எலிவேஷனுங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு safety metal gate, double door gate கொடுத்துருக்காங்கங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்டனும் செட் பண்ணிக்கலாங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குங்க. காம்பவுண்ட் வால் இருக்குதுங்க. ஹவுஸை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் இருக்குங்க. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன் வசதியும் இருக்குதுங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் வசதி, டூ வீலர் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், கார் பார்க்கிங் வசதி, டூ வீலர் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜில் கார்டன் வசதியும் இருக்குதுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வால் இருக்குதுங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மேம்பாலம் இதயா காலேஜ் அருகில் இருக்குதுங்க. ஹவுஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 3 BHK ஹவுஸுங்க, டியூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 1 இயர் தாங்க. கிட்டத்தட்ட நியூ ஹவுஸு தாங்க இது. ஹவுஸு ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலக்கதவு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய டோரு கொடுத்துருக்காங்கங்க. வித் டெஃபண்ட் கிளாஸோடு கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க ஹாலு. ஹாலை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸ் ஹாலுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸும் இருக்குதுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 40 அடி அகலமும் 51 அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் பார்த்தீங்கன்னா 2040 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா நியூ மாடல் ஹவுஸுங்க. இந்த ஹவுஸில் இன்டீரியர் ஒர்க்கு, எக்ஸ்டீரியர் ஒர்க்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கொடுத்துருப்பாங்கங்க. ஸ்டேர் கேஸு இந்த ஹவுஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு கலர் லைட்டிங் கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டேர் கேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா லைட்டிங் கலர் கொடுத்துருக்காங்கங்க. இதை பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ்லேயே லைட்டிங் கொடுத்துருக்காங்கங்க. ஹவுஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க் நல்லா கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக ஃபால் சீலிங் வசதி இருக்குதுங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக இருக்குதுங்க.
இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை அறைங்க. உங்களுக்கு ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேசன் யூனிட்டும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் 1 BHK, first ஃப்ளோரில் 2 BHK இருக்குதுங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் 1250 ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் 1050 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் 2300 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா 2 in 1 நல்லா பெரிய விண்டோ, மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க் நல்லா கொடுத்துருக்காங்கங்க. 3 in 1 painting colour, flower designing one side கொடுத்துருக்காங்கங்க. Things வச்சுக்கிறதுக்கான cupboard வசதி பார்த்தீங்கன்னா வித் மிரரோடு கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு உட்டில் வந்து கபோர்டு கொடுத்துருக்காங்கங்க. டிவி யூனிட்டு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் லைட்டிங் கொடுத்துருக்காங்கங்க. வித் அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரரு, வெஸ்டர்ன் டாய்லெட்டு, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, யார் வெளில போகிறதுங்க window, bath shower, hand shower எல்லா வசதியுமே இருக்குதுங்க. கிச்சனை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடுலர் கிச்சனுங்க, நியூ மாடல் கிச்சனுங்க. டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து உட்டில் பார்த்தீங்கன்னா கபோர்டுங்க. டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கபோர்டுங்க, திங்ஸ் வச்சுக்கிறதுங்க கபோர்டுங்க. 2 in 1ல் பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. வாலில் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டைல்ஸ், டிசைனிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்கங்க. ஹீட்டு வெளில பார்த்தீங்கன்னா சிம்னியும் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுருக்காங்க கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த ஹவுஸ் பார்த்தீங்கன்னா நியூ மாடல் ஹவுஸுங்க. இந்த காமன் டாய்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. சிங்கிள் டோரு, நல்லா பெரிய டோர் கொடுத்து வித் வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. ஹவுஸ் நியர்பைலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு bus stand, railway station, Sugam hospital, Chennai silks எல்லாமே இருக்குதுங்க. பேக் சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வால் பற்றி போட்டிருக்காங்கங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இது ஃபுல்லாக கலர் லைட்டிங் கொடுத்துருக்காங்கங்க.
இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,32,00,000ங்க. நெகோசியபிள் தாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் இருக்குதுங்க. பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு false ceiling work, colour lighting எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ப்ரீமியம் லக்ஸரி ஹவுஸாக இருக்குங்க இது. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. சிங்கிள் டோர் வுட்டில் நல்லா பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. 2 in 1 window, 3 in 1 painting. One side பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைனிங் ஸ்டிக்கரு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு 2 in 1 window கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. வித் அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. பாத்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு wash basin with mirror, hand shower, bath shower, western toilet, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க.
மனையோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா DTCP approved பெற்ற மனைங்க.
பாருங்க, ஃபுல்லாக உங்களுக்கு வந்து டிசைனிங் லைட்டிங் கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸ் பெட்ரூமாக இருக்குங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரூமில் colour lighting, 2 in 1 பெரிய விண்டோ, ஃப்ளவர் டிசைனிங்கு எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக உங்களுக்கு திங்ஸ் வச்ச கபோர்டு வசதி வுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வித் மிரரோடு இருக்குதுங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா வித் அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, யார் வெளில போகிறதுக்கான விண்டோ, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸ் வாலில் பதிச்சிருக்காங்கங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.